வணக்கம். Orutheepori பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதவன் ஹேமதேவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மினுவாங்கொடையில் இன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். சம்மாந்துறையில் துப்பாக்கியுடன் நபர் ஒருவர் கைது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து யுவதியின் சடலம் மீட்பு. காட்டு யானை தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நிதியுதவி. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து நடவடிக்கை முன்னெடுப்பு. மலேசியாவில் எரிவாயு குழாய் வெடித்து தீ விபத்து.
தொடர்பென உள்நாட்டு செய்திகள். மினுவாங்கொடையில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
மினுவாங்கொடை பிரதேசத்தில் உள்ள வீதி தடையொன்றில் போதைப் பொருட்களை சோதனை செய்யும் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இச்சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் சோதனைக்காக அமைக்கப்பட்டிருந்த வீதி தடையில் சந்தேகத்திற்கிடமான இருவரை போலீசார் தடுத்து நிறுத்தி சோதனையிட முயன்ற போது சந்தேக நபர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் பதற்றமடைந்த நிலையில் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் இதில் ஒருவர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மற்றைய நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் உடனடியாக கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இச்சம்பவம் தொடர்பாக மினுவாங்கொடை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அம்பாறை சம்மாந்துறையில் சட்டவிரோத துப்பாக்கியுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சொட்கன் வகை துப்பாக்கி மற்றும் டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியின் பத்து ரவைகளுடன் சந்தேக நபர் ஒருவரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பெருங்குற்ற பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது அனுமதி பத்திரம் இல்லாத பொரதொலகாய் சொட்கன் வகை துப்பாக்கியும் டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியின் பத்து ரவைகளும் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்டவர் மலையடி கிராமம் நான்கு பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடைய ஓய்வு பெற்ற முன்னாள் சிவில் பாதுகாப்பு படை உத்தியோகஸ்தர் ஆவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட சான்று பொருட்களையும் சட்ட நடவடிக்கைகளுக்காக சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த சோதனை நடவடிக்கை அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எச் டி டி எஸ் அமரசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே இப்னு அசாரின் அறிவுறுத்தலின் கீழ் இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜெயலத் வழிகாட்டுதலில் பெருங்குற்ற பிரிவு பொறுப்பதிகாரி கே சதீஸ்கர் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இது மேற்கொள்ளப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர்.
மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் இருந்து யுவதி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
தலவாக்கலை மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று யுவதியொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் வழங்கிய தகவலின் அடுத்தே குறித்த சடலம் போலீசார் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளது. டயகம போட்மோர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதி ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என கூறப்படுகின்றது. குறித்த சடலம் விசாரணைகளின் பின் வைத்திய பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யுவதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் காணாமல் போயிருந்த நிலையில் டயகம போலீஸ் நிலையத்தில் குடும்பத்தினர் தகவல் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டு நீர்த்தேக்கத்தில் எறியப்பட்டுள்ளாரா என்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தலவாக்கலை போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
காட்டு யானை தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
காட்டு யானை தாக்குதல்களால் தினமும் பாதிக்கப்படும் குடும்பங்களை சேர்ந்தவர்களின் கல்வியை தொடர ஊக்கத்தொகையாக நிதியுதவி வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதியின் நிதியத்தின் ஆளுநர் குழு இன்று முடிவு செய்துள்ளது. காட்டு யானை தாக்குதலால் உயிரிழந்த அல்லது காயமடைந்த குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மேலும் சொத்துக்கள் மற்றும் பயிர்கள் சேதமடைந்த குடும்பங்களின் குழந்தைகளும் விண்ணப்பிக்கலாம். பிரதேச செயலாளரின் அவதானிப்பின்படி ஒரு குடும்ப அலகு உதவி பெற தகுதியுடையதாக இருக்க வேண்டும். மேலும் தரம் ஒன்று முதல் காபோத சாதாரண தரம் அல்லது காபோத உயர்தரம் வரை படிக்கும் மாணவர்களை கொண்ட ஒரு குடும்பம் இந்த நிதியுதவி பெற தகுதியுடையதாக கருதப்படுகிறது. விண்ணப்பதாரர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று அல்லது அதற்கு பிறகு காட்டு யானை தாக்குதலால் பாதிக்கப்பட்ட குடும்ப பிரிவாக இருக்க வேண்டும் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தால் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட காபோத உயர்தர புலமை பரிசில் திட்டத்தின் பயனாளியாக இருக்கக்கூடாதென குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று முதல் பதினோராம் வகுப்பு வரை படிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு பன்னிரண்டு மாதங்களுக்கு ரூபாய் மூவாயிரம் உதவி தொகுதியும், பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் வகுப்புகளில் படிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு அதிகபட்சமாக பன்னிரண்டு மாதங்களுக்கு மாதம் ஐயாயிரம் உதவித்தொகையும் இன்று முதல் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து பிரதேச செயலாளர்களும் தங்கள் பிரதேச செயலக பிரிவில் உள்ள குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களின் விவரங்களை பெற்று அவர்களின் தனிப்பட்ட மேற்பார்வையின் கீழ் பொருத்தமான விண்ணப்பங்களை பரிந்துரையுடன் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளருக்கு தாமதமின்றி அனுப்புமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவையை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தங்கள் ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்காக விசேட பேருந்து சேவையை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் வசதிக்காக ஐநூறு மேலதிக பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்தார்.
இந்த திட்டம் இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்படும். இதன் முதல் கட்டம் ஒன்பதாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை செயல்படுத்தப்படும். புத்தாண்டு முடிந்து தங்கள் ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ஏப்ரல் பதினாறாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை விசேட பேருந்து சேவை இயக்கப்படும் என்று இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கையிலிருந்து வைத்திய குழு ஒன்றை மியன்மாருக்கு அனுப்புவதற்கு தயாராகி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கையிலிருந்து வைத்திய குழு ஒன்றை மியன்மாருக்கு அனுப்புவதற்கு தயாராகி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச மியன்மார் அரசாங்கம் அறிவித்ததுடன் சம்பந்தப்பட்ட வைத்திய குழுவை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். களுத்துறை பிரதேசத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திய போது அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்தார். மியன்மாருக்கு தேவையான மருந்துகள் உள்ளிட்ட சுகாதார உபகரணங்கள், அதேபோல் தேவையான மற்ற பொருட்களை வழங்குவதற்கு இப்போது அரசாங்கம் தலையிட்டு நடவடிக்கைகளை தயார் செய்து வருகிறது. அதேபோல் இந்த நேரத்தில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு வைத்திய உதவி தேவைப்படுகிறது. அதன்படி இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அனுபவம் வாய்ந்த விசேட வைத்திய நிபுணர்கள் சிலருடன் செவிலியர் சுகாதார குழுவை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளோம். இதனை நாங்கள் விசேட நடவடிக்கைகள் அமைச்சு மூலம் மியன்மார் தூதரகத்திற்கு தெரிவித்தோம். அவர்கள் தயாராக வைத்திருக்குமாறு கூறினார்கள். தேவை ஏற்பட்டவுடன் அதனை உடனடியாக தெரிவிப்பதாக கூறினார்கள். அதன்படி செய்தி வரும் வரை தேவையான உதவிகளை வழங்குவதற்கு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்றார்.
தொடர்பான வெளிநாட்டு செய்திகள். மலேசியாவில் எரிவாயு குழாய் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
மலேசியாவின் சிலாங்கூர் மாநிலத்தின் புத்ரா ஹைட்ஸில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. எரிபொருள் நிலையத்திற்கு அருகிலுள்ள எரிவாயு குழாய் வெடித்ததில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தீ விபத்தில் நூற்று பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எரிவாயு குழாயில் ஏற்பட்ட கசிவினால் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதோடு குழாயின் ஐநூறு மீட்டர் பகுதி வரை தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீக்காயங்கள் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதோடு அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல வீடுகளும் தீப்பிடித்து எரிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனையடுத்து தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை அப்பகுதியில் உள்ளவர்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.